ஆன்மீக மெய்யன்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். வசியங்களில் பல வகைகள் இருக்குது. அதில் ஒரு சில வசியத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த வசிய முறைகள் எது எதுக்கு பயன்படுத்தலாங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ வசியம் பண்ண நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, புளிய மரத்தில் இருக்கிற கருப்பு பல்லி, புளிய மரத்தில் பல்லி ஒட்டிகிட்ருக்கும், அதில் கருப்பு பல்லி இருக்கும். அந்த பல்லியை அடித்து உணர்த்திடணும். ஏழு மரம் ஏழு மரத்து விறகை கொண்டு அந்த பல்லியை சுட்டுறணும். சுட்டுட்டீங்க அப்படின்னா அது சாம்பலாயிரும். அப்புறம் அந்த சாம்பலை எடுத்து தலை சிவந்த ஓனை, தலை சிவந்த ஓனைன்னா கரெக்டேன், அந்த அதோட ரத்தத்தை அந்த சாம்பலில் விட்டு அரைச்சிடணும். அரைச்சி குண்டு குண்டுமணி அளவு சின்னதாக உருட்டிடுங்க, மாத்திரை மாதிரி உருட்டிடுங்க. உருட்டி நிழலில் காய வச்சிட்டிங்க அப்படின்னு காய வச்சுட்டு அடுத்து வாழை இலை போட்டு எலுமிச்சம்பழம், மல்லிகைப்பூ, சாம்பிராணி புகை கொடுத்து அதுக்கு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தை கடைசியாக சொல்கிறேன். அடுத்து அது பண்ணிவிட்டு பூஜை முறைகள் பண்ணிவிட்டு நல்லெண்ணெயில் குழச்சி நெத்தியில் தடவி கொண்டீங்க அப்படின்னா பெண் வசியமாகுங்கிறாங்க. பெண் வசியமாகும் அப்படின்னா எந்த பெண் வசியமாகும்? நீங்கள் பார்க்குற பெண் எல்லாம் வசியமாயிராதுங்க. அதாவது உங்களை காதலி காதலி நீங்கள் காதலிக்கிற பொண்ணு, நீங்கள் காதலிக்கிற பொண்ணு அப்படின்னா அந்த பொண்ணு வேறு யாரையும் காதலிக்க கூடாது. அடுத்தவன் மனைவி மேலே அடுத்தவன் மனைவியை வசியம் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண முடியாது. கூட கணவன் மனைவிக்குள்ளே சண்டை அப்படின்னா இந்த சண்டையில் பெண் ஆணுக்கோ ஆண் பெண்ணுக்கோ இவங்க வந்து நெத்தியில் திலகம் இட்டுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வசியமாவாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. மற்றபடி யாரும் வசியமாக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதை வந்து முளைப்பாலில் உரைச்சி நெத்தியில் திலகம் இட்டுக்கிட்டீங்க, நல்லெண்ணெயில் உரைச்சிக்கிட்டீங்கன்னா பெண் வசியமாகும். பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் வசியமாகுங்க. முளைப்பாலில் உரைச்சி நெத்தியில் திலகம் இட்டுக்கிட்டீங்க அப்படின்னா லோக வசியமாகும். லோக வசியம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஆமாம், இதையே தேனில் உரைத்து வேகத்தில், அதாவது நம்மளோட உடம்புல தடவிக்கிட்டீங்கன்னா வழக்குகள் வெல்லலாம். ஆமாம், இதுதாங்க வசிய முறைகள். இதுக்கு வந்து மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் சொன்னால் மட்டும்தான் இந்த மை பலிக்கும், அதாவது இந்த மருந்து வந்து பலிக்கும். இந்த மந்திரத்தை கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன் கண்டிப்பான முறையில். நன்றி, வணக்கம். அடுத்த வசிய முறையில்.